நான் சொல்றேன், இந்த இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டு, புறஜாதி மார்க்கத்திலிருந்து இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 33 வருஷம் ஆகுது. இந்த 33 வருஷத்துல நான் இயேசு கிட்ட தெரிஞ்சுக்கிட்டது ஒண்ணுன்னா, இந்த உலக ஆசீர்வாதங்கிறது இயேசுடைய பார்வைக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன விஷயம். 5000 பேருக்கு சாப்பாடை 5 நிமிஷத்துல ரெடி பண்ணி கையில கொடுத்துருவாரு. மிச்சம் 12 நிறைய கூட நிறைய எடுக்க மாதிரி கர்த்தர் கொடுப்பார். அதெல்லாம் ஆண்டவருக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதுக்காக நாம இவ்வளவு கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. அதுக்காகத்தான் இயேசு சிலுவைக்கு போகணுன்ற அவசியமும் இல்லை. நம்மளை பணக்காரராக்கிறதுக்கு அவர் ஏன் வந்து இங்க சிலுவைக்கு போனோம்? நிறைய பேர் போதிக்கிறாங்க, நம்ம ஐஸ்வர்யனாக்கும்படி அவர் தரித்திரரானார். ஏன் அதுக்கு முன்னாடி எல்லாம் ஏழையா இருந்தாங்களா? பவுல் ஏழையா இருந்தார். அதுக்கு முன்னாடி பவுல் பணக்காரனா தானே இருந்தாரு. கொர்னேலியஸ் ஏழையா இருந்தாரா? அவரை பணக்காராக்கிறதுக்கு இயேசு சிலுவைக்கு போனாரானா? இயேசுக்காக அவங்க ஏழை ஆயிட்டாங்க. அவங்க இயேசுக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டாங்கன்ற ஒழிய நமக்காக அவர் அப்படி. அப்ப அந்த வசனத்துக்கான அர்த்தம் வேற. நம்ம ஐஸ்வர்யனாக்கும்படி சிமிர்னா சபைக்கு சொல்றாரு, நீ உனக்கு இருக்கிற நீ ஐஸ்வர்யம் உள்ளவனா இருந்தும் உனக்கு இருக்கும் தரித்திரத்தை நான் அறிந்திருக்கிறேன். அவர் பேசுறது ஸ்பிரிச்சுவாலிட்டி. இன்னைக்கு சபை வசனத்தை ஸ்பிரிச்சுவலா பார்க்காம லிட்ரலா அப்படியே எடுத்துக்கிச்சு. அதனுடைய விளைவு என்ன ஆயிருச்சு? ஸ்பிரிச்சுவல் வெளிப்பாடு கிடைக்காம போயிருச்சு சர்ச்சுக்கு. சபை பூமிக்குரியதை நோக்கியே ஓடுது, இதுக்கு பின்னாடியே இருக்கு. அதனுடைய விளைவாக ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கவே முடியல கடந்த 30-40 வருஷமா. அதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்த பரிசுத்தவான்கள் ஸ்பிரிச்சுவாலிட்டி தான் கான்சன்ட்ரேட் பண்ணாங்க, வேர்ல்ட்லியா கான்சன்ட்ரேட் பண்ணல. அவங்க முழுக்க முழுக்க ஸ்பிரிச்சுவாலிட்டியை கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. வேர்ல்ட்லியாவும் கர்த்தர் அவங்களை ஆசீர்வதிச்சார், பிளஸ் பண்ணார். என்ன வேணுமோ அதை கர்த்தர் கொடுத்தார். அவங்கள ஒன்றும் ஆண்டவர் கொடுக்காமலாம் விடல. இன்னைக்கு நீங்க எதுக்கு பின்னாடி ஓடுறீங்க? உங்களுக்கு 23ஆம் சங்கீதம் தெரியும்னு நினைக்கிறேன். நீங்க மறந்துருக்க மாட்டீங்க யாரும். நீங்க மறக்காத ஒரே சங்கீதம் அதான் வச்சுக்கோங்களேன். அந்த சங்கீதம் என்ன சொல்லுது? கர்த்தர் என், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் அமர்ந்த தண்ணீர் அண்டைக்கு.
மேய்த்து கொண்டு போய்
கடைசியா அந்த அதிகாரம் எப்படி முடியுதுன்னா, நன்மையும் கிருபையும் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும்.
என்னை தொடரும்.
அதோட அர்த்தம் என்னன்னா, கர்த்தர் மேய்க்கிற இடத்துல நான் மேய்ஞ்சிக்கிட்டே இருப்பேன், நன்மையும் கிருபையும் பின்னாடி வந்துகிட்டே இருக்கும்னு அர்த்தம். அவ்வளவுதான். இன்னைக்கு நீங்க என்ன பண்றோம்? நாம எல்லாரும் நன்மையை கிருபையை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். கர்த்தர் பின்னாடி வர மாட்டார். கர்த்தர் சொல்ற இடத்துல நம்ம மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தோம்னா நன்மையும் கிருபையும் பின்னாடி தானா வரும். அந்தந்த காலகட்டத்தில் அது தானா வரும், நம்ம கேட்க வேண்டியதே இல்லை. அப்பப்போ என்னென்ன வேணுமோ அதை ஆண்டவர் கொடுத்து ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.